இந்தியாவில் ரூபாய் நூறு கோடிக்கும் மேல் சொத்து வைத்திருக்கும் கோடீஸ்வரர்களின் எண்ணிக்கை நூற்றி தொண்ணூத்தி ஒன்பதா உயர்ந்திருக்கு அப்படின்னு knightfrank அமைப்பின் தரவுகள் சொல்லியிருக்கு. உலகளாவிய பெரும் கோடீஸ்வரர்களின் சொத்து விவரங்களை வெளியிடும் knightfrank அமைப்பு சமீபத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான சொத்து அறிக்கையை வெளியிட்டிருக்கு. அதுல இந்தியாவுல நூற்றி தொண்ணூத்தி ஒரு பேர் ரூபாய் நூறு கோடிக்கும் அதிகமான சொத்துக்களை வைத்துள்ளார்கள் அப்படின்னும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் கோடீஸ்வரர்களின் எண்ணிக்கை ஆறு சதவீதம் அளவுக்கு உயர்ந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. கடந்த ஆண்டு மட்டும் இருபத்தி ஆறு பேர் கோடீஸ்வரர்களின் பட்டியல்ல இணைஞ்சிருக்காங்க. இது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வெறும் ஏழாக மட்டும்தான் இருந்திருக்கு. இப்போ உலக அளவுல அமெரிக்காவை தொடர்ந்து சீனா நான்கு புள்ளி ஏழு லட்சம் கோடீஸ்வரர்களையும் இந்தியா எண்பத்தி ஐந்தாயிரத்து அறுநூத்தி தொண்ணூத்தி எட்டு கோடீஸ்வரர்களை கொண்டிருக்கு. இந்தியாவில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுல ரூபாய் எண்பத்தி ஏழு கோடி சொத்து வைத்திருப்பவர்களின் எண்ணிக்கை எண்பதாயிரத்து அறுநூற்றி எண்பத்தி எட்டா இருந்திருக்கு. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல எண்பத்தி ஐந்தாயிரத்து அறுநூத்தி தொண்ணூத்தி எட்டாவும் அதிகரிச்சிருக்கு. இது அடுத்த மூன்று ஆண்டுகள்ல, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுல சுமார் ரூபாய் எண்பத்தி ஏழு கோடி சொத்து வைத்திருப்பவர்களின் கோடீஸ்வரர்களின் எண்ணிக்கை தொண்ணூத்தி நான்காயிரம் ஆக உயரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. உலகின் மிக பெரும் கோடீஸ்வரரான mukeshambani மற்றும் கௌதம் adani உள்ளிட்ட பல கோடீஸ்வரர்கள் இந்தியாவுல இருக்கிறாங்க. இவர்கள் இந்தியாவிலும் சரி வெளிநாட்டிலும் சரி தங்கள் வணிக சாம்ராஜ்யங்களை நடத்திட்டு வராங்க. இந்தியாவில் அதிக சொத்து வைத்திருக்கக்கூடிய நபர்களின் எண்ணிக்கை அதிகரிச்சுட்டு வருவதற்கு நாட்டின் வலுவான நீண்டகால பொருளாதார வளர்ச்சி, அதிகரித்து வரும் முதலீடு வாய்ப்புகள் மற்றும் வளர்ந்து வரும் ஆடம்பர சந்தை ஆகியவையே காரணங்களாகவும் பார்க்கப்படுது.